அமெரிக்க அதிபர் டிரம்புடன் பிரதமர் மோடி சந்திப்பு. இரு நாடுகளிடையேயான வணிகத்தை நாற்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாயாக அதிகரிக்க இலக்கு. சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நகைகள், சொத்து பத்திரங்கள் இன்று தமிழக அரசிடம் ஒப்படைப்பு. தங்கம் விலையில் பவுனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் அறுபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனை. தவெக தலைவர் நடிகர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு. ஆயுதம் ஏந்திய எட்டு முதல் பதினோரு காவலர்கள் பாதுகாப்பு அளிப்பார்கள் என தகவல். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள் இரண்டாவது கட்டமாக நாளை நாடு கடத்தப்பட உள்ளதாக தகவல். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே பேருந்தும் ஊடுந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்து. ஐயப்ப பக்தர்கள் மூன்று பேர் உயிரிழப்பு. தமிழகத்திற்கு தரவேண்டிய நிதியை நடுவண் அரசு தந்த பிறகு தமிழக அரசிடம் அண்ணாமலை கேள்வி கேட்கட்டும். அன்பில் மகேஷ் காட்டம். நாகையில் அரசு மாதிரி பள்ளியில் படித்து வந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் தடுக்கி விழுந்து உயிரிழப்பு. நீதி விசாரணை நடத்த உறவினர்கள் கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கள்ளத்துப்பாக்கியுடன் கேரளாவைச் சேர்ந்த நான்கு இளைஞர்கள் உட்பட ஏழு பேர் கைது. இரண்டு மகிழுந்துகள் பறிமுதல். கோடைக்காலம் தொடங்க உள்ள நிலையில் கொடைக்கானல் மலையில் காட்டுத்தீ பரவுவதால் புகைமண்டலமாக காட்சியளிக்கும் வனப்பகுதி.